காதில் இருந்த குருவியானது சிந்து விரலால எடுத்து வீசின எப்படி அதுல கோம்புகன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கன் பிறந்தான்.
பேசுறீங்க. ஆமா.
இரண்டாவதுல
ஆ.
குருமியை எடுத்து வீசினேன்.
சரிதான்.
அப்ப என்ன சொன்னா, சோம்புகன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கன் பிறந்தான்.
ஆ. ஆமா.
கோம்புகன் சோம்புகன் இரண்டு அரக்கர்கள் பிறந்தார்.
சோமுங்க. ஆ. ஆமா ஆமா.
அப்படி இரண்டு அரக்கர்கள் பிறந்து, சுவாமி எதுக்காக என்ன பிறப்பு வச்சீங்க, என்ன சமாச்சாரம், இத சொல்லுங்க அப்படின்னு கேட்டான்.
திறந்து. ஆ. ஆ. ஆமா. ஆ. கேட்டீங்க.
அப்பா, சத்தியலோகம் செல்ல வேண்டும், பிரம்மதேவனை அடிக்க வேண்டும், அவங்கிட்ட இருக்கக்கூடிய நாங்கள் வேதத்தை பறிக்க வேண்டும், அப்படி பறித்து என்னிடத்துல கொண்டு வந்து கொடுங்க அப்படி என்று பிரம்மதேவன் இடத்துல சொன்னான்.
ஆ. ஆமா. சரிதான். கொண்டு வரணும். ஆ. ஆமா. ஆ ஆ.
அப்ப பிரம்மதேவன் என்ன செய்தான்,
ஆ.
இந்த இரண்டு அரக்கர்களும் சத்தியலோகம் சென்று பிரம்மதேவனை அடி அடிந்து அடித்து அவங்கிட்ட இருக்கக்கூடிய நான்கு வேதத்தை பறித்து ஏழு திருப்பாக்கடலுக்கு அப்புறமாக சென்று இருப்பு கோட்டை கட்டி இருப்பு கோட்டையில வேதத்தை வைத்துவிட்டு இரண்டு அரக்கர்களை இரண்டு நாரையாகத்தானே உருவத்தை பேதப்படுத்தி வந்தார்.
சென்று அடித்து கொண்டு வந்து ஆ கட்டி வைத்துக்கொண்டு. ஆமாங்க.
எப்படி பறித்து வந்தார்.
ஆ. ஆமா.
அப்படி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் பிரம்மதேவன் வேதம் இருந்தாதானே திஷ்டிப்பு செய்வார், வேதம் நம்ம கையில இல்லையே, நம்ம எப்படி திஷ்டிப்பு செய்யறது அப்படின்னு மனதில் நினைத்து உடனே சத்தியலோகத்தை விட்டு என்னுடைய துவாரகைக்கு வந்து உதயாந்து இடசாரி வடசாரி இருந்து என் பாதத்திலே தஞ்சம் என்று வீழ்ந்தான் பிரம்மதேவன்.
ஆ. ஆ. ஆமா. இல்ல. முடியாதுங்க. ஆ. ஆ. வைகுண்டம் வந்தா. ஆ ஆ. ஆமா.
அப்பதான் கேட்டேன், ஏ பிரம்மதேவா, நீ இருக்கிற சத்தியலோகம், நான் இருப்பது இப்ப துவரையில துவரைக்கில் இருக்கோம், ஏன் இங்க வந்த சமாச்சாரம் என்ன அப்படின்னு கேட்டார்.
ஆ. பிரம்மதேவா. ஆமா. ஆ ஆ. ஆமா. என்ன காரணம் நீ கேட்டீங்க?
யாரா இருந்த அரக்கர்கள் வந்தா என்னை அடித்தார், என் கிட்ட இருக்க வேதத்தை பறித்தார், நான் எப்படி திஷ்டிப்பு செய்ய முடியும் அப்படின்னு என் பாதத்தில வீழ்ந்து சரணாகதி அடைந்தான்.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமாங்க.
பார்த்தேன், எப்ப அவன் தஞ்சம் என்று நம்ம பாதத்தில வீழ்ந்து கேட்டானோ இதுக்கு மேல நான் பாதுகாக்க வேண்டும் அப்படி என்று திருப்பாக்கடலுக்குள்ள போகும்போது நான் இந்த உருவத்தோட போக முடியுமா?
ஆ ஆ. வந்தாரோ. ஆமா. ஆ ஆ. ஆ. முடியாதுங்க.
அப்பதான் மச்ச அவதாரம் எடுத்தேன்.
மச்ச அவதாரம்.
மச்சம்னா என்ன?
மீன்.
மச்ச அவதாரம் எடுத்து ஏழு திருப்பாற்கடல் நான் நீந்தி சென்று போகிற நேரத்தில் பார்த்தான் அந்த நாரையா இருந்த அரக்கர்கள் மச்சம் வருது, இந்த மச்சத்தை நம்ம கொத்தி சாப்பிடணும் அப்படின்னு மனதில் நினைத்து என்னை கொத்தி சாப்பிட வந்தார்கள் அந்த இரண்டு அரக்கர்களும்.
ஆமா. ஆ. ஆ. ஆமா. சாப்பிடலாம். ஆ. அந்த ஆமா ஆமா.
அப்ப நான் பார்த்தேன், இந்த மச்ச அவதாரத்தினால இரண்டு அரக்கர்களை நான் சமாரம் செய்து, எப்படி சமாரம் செய்து உடனேயாக அந்த இருப்பு கோட்டையை உடைத்து அங்க இருக்கக்கூடிய வேதத்தை கொண்டு வந்து பிரம்மதேவனிடத்துல கொடுத்து, ஏ பிரம்மதேவா, இதுக்கு மேல நீ புத்தியா புழைச்சிக்க, மீண்டும் அகந்தை கொண்ட உன் இருமறுப்பு அடங்கிவிடும் அப்படின்ட்டு கொடுத்து மீண்டும் சத்திய லோகத்தை சிப்பு செய்தேன்.
ஆ. ஆ. கொன்று. ஆமா. ஆ. ஆ. உடைத்து கொண்டு வந்து கொடுக்க. ஆ. ஆமா ஆமா. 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 ஆ. ஆமாங்க.
அதுதான் நான் மச்ச அவதாரம் எடுத்தது.
சரி.
ஆச்சாடா, அப்படி இருக்க போனால் போகட்டும், அது மச்ச அவதாரம்.
ஆ ஆ. ஆ. ஆமா.
இன்னும் சொல்லுங்க.
அதே மாதவா, நான் ராவண கும்பகர்ணன், நான் ராட்சி தர மாட்டேன். நான் ராட்சி தர மாட்டேன். நான் ராமராஜாவே பிறந்தேன் அயோத்தி சென்று நான் ராமராஜாவே பிறந்தேன். அதமா
ஐயா.
ராவண கும்பகர்ணன் செய்யக்கூடிய இடுக்கமானது தேவர்களாலையும் இந்த பூமாதேவியாலையும் பொறுக்க முடியாமல் படிக்கு என்னிடத்தில் வந்து முறையிட்டார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி முறையிட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் நான் பார்த்தேன்.
ஆ ஆமா.
எப்படி நான் பார்த்தேன்?
நீ பாத்து. ஆ
எல்லாம் என்னிடத்துல முறையிட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் நான் மட்டும் சென்றா முடியாது, ராவண கும்பகர்ணனை வெல்ல முடியாது, நீங்களும் எனக்கு கைத்துணைக்கு வரணும்.
ஆ ஆ. முடியாது. ஆமா. உதவிக்கு வரணும்.
ஆமா அப்படின்னு தெரிவித்தார்.
ஆ ஆமா.
அப்படி தெரிவிக்கிற போது நான் அயோத்திய தசராதன் வீட்டில ராமனாகவும் என்னுடைய ஆதி தேசம் லட்சுமண பெருமாளாகவும் என் சங்க சக்கரம் பரத சத்ருவனாக நான்கு பேர்கள் நாங்கள் அயோத்தியா பிரிவில் பிறப்போம்.
ஆ ஆ. ஆமா. ஆ ஆமா.
என் தேவியாளாகிய மகாலட்சுமி தென்னலங்காபுரியில ராவண வீட்டுல சீதாதேவி ஆகிய பிறப்பார் அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ. ஆமா. ஆ ஆ.
அதே மாதிரி நாங்க அயோத்தியாபுரியில நாங்க நான்கு பேர்கள் பிறந்தோம்.
திறந்து.
தேவியாளாகிய மகாலட்சுமி தென்னலங்கையில ராவண வீட்டுல சீதாதேவி ஆகிய பிறந்தார்.
ஆ சீதையா. ஆமாங்க.
அப்படி பிறந்து ராவணன் அந்த பெண் பிறந்த ஜாதகத்தை கணித்து பார்க்கிற நேரத்தில் சீதை பிறக்க இலங்கை அழியணும் அப்படின்னு இருந்து விட்டது சாதகத்தில்.
ஆ ஆமா. ஆ ஆமா. சாதித்து.
பார்த்தா ராவணா, இந்த பெண்ணை நாம இங்க வச்சமானா நம்ம இலங்கைக்கு தீம்பு நேர்ந்து விடும் அப்படி என்று உடனே ஒரு பெட்டியை சரிப்பிடித்து வைகை நதி ஆற்றிலே அனுப்பி வைத்து விட்டான்.
ஆ ஆ ஆ. தீங்கு வந்துடும். ஆ ஆ ஆமா.
அது எங்க வருது அந்த பெட்டி?
எங்க?
மிதில நகரம் வருகிறது.
குதிரை நகரம்.
மிதில நகரத்துல வந்து ஒரு பக்கம் ஒதுங்கி கிடக்கின்ற போது மிதில நகரத்தை ஆண்டு வரக்கூடிய ஜனகராஜனானவர் அந்த பெட்டியை தன்னால பார்த்து விட்டார்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ
அப்படி பார்த்து கொண்டிருக்கிற போது பெட்டியை
ஆ
ஆமா, கை வலிக்குதே.
திறந்த அழகான பெண் குழந்தை இருக்கிறது.
ஆமாங்க.
அந்த குழந்தையை தூக்கி மேலே ஒரு வரணமாக்கி வளர்த்து, எப்படி வளர்த்து
தூக்கி வந்து. ஆ ஆ
அதுக்கு வில்வத்த பயிர்களாக கத்து உடனடியாக உலக ஐம்பத்தஞ்சு தேசருக்கு சுயம்பரம் நிருபத்தை கொடுத்து விட்டார்.
ஆ
நிறுவத்தை கொடுத்துட்டார்.
ஆமா ஆமா.
வில்ல யாரு வளைக்கின்றானா என்னுடைய மகளாகிய சீதாதேவி தருகிறேன் என்று சொன்னார்.
ஒருத்தர் இல்லைங்க, நீங்க வேற
ஆமா.
அந்த இதுக்கு உடனே நாங்க சென்றேன்,
இருந்தானுங்க.
சென்று அழைத்து.
வில்ல வளைத்தேன், சீதாதேவியை திருமணத்தை முடித்தேன்.
ஆ மணம் முடித்தீர்.
ராவண கும்பகர்ணனை கொண்டு குகோஷவருக்கு பட்டத்தை தரித்தேன்.
கொன்று. ஆமா.
எப்படி
ஆ
ஒருத்தர் நிக்க மாட்டேங்கிறாரு, இருந்தாலும் தானே போயிட்டு இருக்காரு.
இந்த இலங்கைய விபூஷணனுக்கு அந்த இலங்கையை நான் பட்டம் தரித்து விட்டேன்.
பட்டம் தத்து.
அதான் ராவண கும்பகர்ணன் அடித்தேன்.
ஆ சரி.
ஆமா.
மாதவா போனால் போகட்டும்.
ஐயா. ஆமா.
ம்.
ஐயா
எங்க அத்தா மச்சா அங்கே வாடுவார் மாதவா என்ன தேடுவார்.
மாதவா, பாண்டவராஜா இவர் ராஜார்களே, துரியோதனன் சூதுனால பகடையாடி பனிரெண்டு வருஷம் வனவாசம், ஓர் வருஷம் அஜாத வாசம், ஆக மொத்த பதிமூன்று வருஷ காலத்தை கழித்து வந்தா இந்த வடகண்டத்திலே பேர்பாடி நாடு அப்படி என்று துரியோதனன் கட்டளை.
ஐயா. ஆ. யாரு? வனவாசம். ஆ. கழித்து வந்த உண்மை. ஆமா. ஆ.
பாண்டவர்களே ஒரு ஒரு வனமாக இருந்து ஆறாவது வனத்திலே தங்கிக் கொண்டிருக்கிறார் ஐவராஜார்கள்.
ஆ. ஆ. ஆமா. இப்ப ஆ.
அங்க ஆறாவது வனத்தை தங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆ.
அன்றன்று நாளையும் பாண்டவரை நான் பார்க்காத இருக்க முடியாது.
ஆ. ஆமா.
என்ன காணாத அன்னவராளி.